கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? வாழ்க்கையில எந்த நிமிஷத்துலையும் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம முடிவெடுக்க கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் புதுசா ஒரு ஆரம்பம் இருக்கும் அப்படின்றதுல நம்ம உறுதியாக இருக்கணும். சோர்ந்து போய் வாழ்க்கையை வெறுத்து சிலர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்முடைய கவலைகளுக்கு, நம்முடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயமா முடிவு உண்டு. இரவு நேரத்துல முழு நிலவு வானத்துல ஜொலிச்சிட்டு இருந்தது. அப்ப கடற்கரை ஓரமா ஒரு கணவனும் மனைவியும் அலைகள் மத்தியில நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்தது, மரணம் அப்படின்னு. அவங்க இருவருமே தங்களுடைய வாழ்க்கையை முடிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த கடற்கரைக்கு வந்திருந்தாங்க. கணவன் மனைவியோட கரங்களை இறுக்கமாக பிடிச்சிட்டு, இன்னியோட நம்ம கவலைகள் எல்லாம் மறந்துடும், பறந்துரும், நம்ம எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு சொன்னார். அந்த மனைவியும் அவர் சொன்னதுக்கு ஆமான்னு சொல்லிட்டு கடல் உள்ள நடக்க ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, திருமணமாகி இருபது வருஷம் ஆனாலும் அவங்களுக்கு குழந்தைகளே இல்லை. அவங்க காதை கேட்க அவங்க ஒரு மலடின்னு பலர் பேசினாங்க. யாராவது ஒரு குழந்தைய தூக்க போனாங்கன்னா ஆசையா அந்த குழந்தை மேலே இவங்க கை பற்றக்கூடாது அப்படின்னு அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுவாங்களாம் அவங்களுடைய தாய்மார். இந்த அவமானங்கள் எல்லாம் தாங்க முடியாமல் இவங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணுறதுக்கு முடிவு பண்ணாங்க. அவங்க உள்ளே போக போக திடீர்னு ஒரு மனிதன் ஓடி வந்து அந்த அம்மா கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை அறுத்துட்டு போயிட்டாரு. அந்த கணவன் என்னன்னு திரும்பி பார்க்குறதுக்குள்ள இந்த அம்மா அதை பிடுங்கிறதுக்கு ஓட முயற்சி பண்ணாங்க. அப்போ அந்த கணவன் சொன்னார், நம்ம தான் சாக போகிறோமே, அதுக்கப்புறம் இந்த சங்கிலி யாருக்காக தானே போக போகுது, பாவம் அவன் எடுத்துகிட்டு போகட்டும் அப்படின்னு. ஏற்கனவே அவங்க சொத்துக்கள் எல்லாம் அனாதை இல்லத்துக்கு அவங்க எழுதி வச்சுருந்தாங்க, உயில் எழுதி வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த அம்மாவுக்கு ஒரு எண்ணம், சாவ போகிற குழந்தை இல்லாத நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து இன்னொரு மனிதனுக்கு ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னா அப்போ ஏன் வாழ்ந்து நம்ம பலருக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த சிந்தனையோட அவங்க கணவர்கிட்ட சொன்னாங்க, நம்ம வாழுவோம், வாழ்ந்து நமக்குன்னு பிள்ளைங்க இல்லைனாலும் நம்ம பலருக்கு உதவி செய்வோம், பலரை படிக்க வைப்போம், பலருக்கு நம்ம துணிமணி எடுத்து கொடுப்போம், வீடு கட்டி கொடுப்போம் அப்படின்னு. அப்போ அந்த கணவன் யோசிச்சாரு, ஆமாம்ல, நம்ம மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கலாம்ல அப்படின்னு. திரும்பி வந்தாங்க. தங்களுடைய வாழ்நாள் கடைசி வர பலருக்கு உதவி செஞ்சாங்க. திடீர்னு ஒரு முடிவெடுத்து உலகமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்மளே நினச்சிக்க கூடாது. அடுத்த கதையில் சந்திப்போம்.